சென்னையில் கொலை மற்றும் கொலை முயற்சி உள்ளிட்ட குற்ற வழக்குகளில் தொடர்புடைய சரித்திர பதிவேடு குற்றவாளி தலைமறைவாக இருந்து வந்த நிலையில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பின் சாமியார் வேடத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். வடமாநிலங்களில் உள்ள சிவன் கோவில்களில் தங்கி போலீசுக்கு தண்ணி காட்டிய ரவுடியின் பின்னணி என்ன? சென்னை பெரம்பூரைச் சேர்ந்தவர் நாற்பத்தி ஓரு வயதான ரவுடி ஜானகிராமன். சரித்திர பதிவேடு குற்றவாளியான இவர் சென்னையில் உள்ள பல்வேறு காவல் நிலையங்களில் A category accused. Vyasarpadi, Ayanavaram, Pulianthope உள்ளிட்ட காவல் நிலையங்களில் மட்டும் இருபத்தி ஓரு குற்ற வழக்குகள் அவர் மீது உள்ளன. அதில் கொலை, கொலை முயற்சி உள்ளிட்ட வழக்குகளும் அடங்கும். இரண்டாயிரத்து பத்து காலகட்டத்தில் சென்னையில் கண்ட்ரோல் செய்ய முடியாத அளவுக்கு ரவுடியிசத்தில் ஈடுபட்டு போலீசாரை ஆட்டி படைத்த ரவுடி ஜானகிராமன் கட்ட பஞ்சாயத்து, மிரட்டி பணம் பறிப்பது, ஆள் கடத்தல் என பெரிய தாதாவாக வலம் வந்துள்ளார். இனியும் விட்டு வைத்தால் சென்னையை ரவுடிகள் கூடாரமாக்கி விடுவர் என ஜானகிராமனுக்கு ரூட் எடுத்த அதிகாரிகள் தனிப்படை அமைத்து களத்தில் இறங்கினர். அந்த தகவல் கிடைத்து தப்பியோடிய ரவுடி ஜானகிராமன் கிட்டத்தட்ட பனிரெண்டு வருடங்களாக போலீசாரின் கையில் சிக்காமல் தலைமறைவானார். அதற்கு நடுவே ரவுடி ஜானகிராமன் மீது ஐந்து வழக்குகளில் நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பித்தது. ஆனால் அவர் எங்கு இருக்கிறார், என்ன செய்கிறார் என கண்டுபிடிக்க முடியாமல் இருந்தது. சிலர் அவர் உயிரோடு இருக்க வாய்ப்பில்லை என்று சொல்லும் அளவுக்கு எந்தவித தகவலும் இல்லாமல் தலைமறைவாகி இருந்தார். இந்த நிலையில்தான் சரித்திர பதிவேடு குற்றவாளியான ஜானகிராமன் சேலம் மாவட்டத்தில் சாமியாராக சுற்றித் திரிவதாக தீவிர குற்றவாளிகள் தடுப்பு பிரிவு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. உடனே சேலம் விரைந்த தனிப்படை போலீசார் சிவன் கோயில் ஒன்றில் சாமியாராக இருந்த ஜானகிராமனை துப்பாக்கி முனையில் கைது செய்தனர். பனிரெண்டு ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்தவர் போலீசில் சிக்கியதும் பலத்த பாதுகாப்புடன் அவரை சென்னை அழைத்து வந்து விசாரிக்க அதில் போலீசார் ஷாக்காகும் அளவுக்கு பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிவந்துள்ளன. சென்னையில் இருந்து தப்பியோடியவர் வட இந்தியாவிற்கு சென்று அங்குள்ள சிவன் கோவில்களில் தங்கி தவ வாழ்க்கை வாழ்ந்து வந்ததும், கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு மீண்டும் தமிழ்நாடு திரும்பியவர் சேலம் மாவட்டத்தில் உள்ள சிவன் கோவில்களில் சாமியாராக வலம் வந்ததும் தெரிய வந்தது. சென்னையிலிருந்து தப்பியோடியவர் அடையாளம் தெரியாமல் இருக்க தனது பெயரை யாதவ் வீரா என மாற்றி வைத்துக் கொண்டு நிம்மதியாக சுற்றித் திரிந்துள்ளார். இதனை அடுத்து பிடிபட்ட ஜானகிராமன் மீது சென்னை ஓட்டேரி போலீசார் வழக்கு பதிந்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.